SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு HF மாடு, ஒரு அழகிய ஜெர்சி மாடு. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எவ்வளோ பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மொதல் மட்டும் டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு 2 பல்லு தலையீத்து அழகிய ஜெஸ்ஸி கிடாரிங்க. நல்ல ஒரு அழகான, நல்ல ஒரு முகலட்சணமான சூப்பரான உடல் அமைப்பில் அருமையான ஒரு 2 பல் கிடாரிங்க. ஒரு 2 பல்லு கிடாரிக்கு இது ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. மாடு பார்க்க நல்ல ஒரு தரத்தில் இருக்குங்க. அழகான மாடாக இருக்குது, நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துகிற அளவுக்கு மாடு வந்து நல்ல உயரத்தில் வளமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவுக்கு 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணு இன குறைந்தபட்சம் ஒரு 8 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். அதாவது 5 முதல் ஒரு 8 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி செமையாக எடுக்கும். தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும். நல்ல குவாலிட்டியில் இருக்குது. மாட்டோட மடி பாயிண்ட் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். இளம் பொருள் கண்டிப்பாக ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். மிக சிறந்த கிடாரியாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நல்ல அருமையான பொருளுங்க. மடி லூஸ் அப்படியே இருக்குங்க. இன்னும் கண்டிப்பாக ஒரு 8 நாளில் நல்லா மடி எடுக்கும். கண்ணின்னு கூடிய டயத்தெல்லாம் ஓவராக மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல கலர் பேட்சும் கூட நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு மிக சிறந்த மாடாக அமைஞ்சிருக்குங்க. இதோட பல் வெறும் 2 பல்லு தாங்க. அதுக்கு தான் ஒரு 10 வருஷத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நல்ல ஒரு அருமையான கிடாரி, நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. வாழப்பாடியிலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு தாங்க. அதில் எந்த டவுட்டுமே கிடையாதுங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லா மாடு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஃபைனலி இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 57,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாகவே நம்ம சேனலில் மேக்ஸிமம் 2 மாடுகளாக போடுவோம். ஒன்று போட்டால் கூட நம்மளை கேட்டு வாங்கி போடுவோம். என்னென்னா லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து 2 மாடாக எடுக்கிறாங்க அப்படின்னா ரொம்பவும் மிச்சம் பிடிக்கலாம். அதுக்காக தான். சரி, ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். மொதல் மாடு 2 பல்லு தலைச்சங்கிடாரினா இது பல் போடாத தலைச்சங்கிடாரிங்க. செம்ம தரமான ஒரு கருப்பு சட்டையில் ஒரு HF கிடாரி, நல்ல ஒரு வளமான கிடாரி. பல் போடாமல் கிடாரி எப்படி இருக்கு பாருங்க. நல்ல சைஸு கிடாரிங்க.
அதோட உருவம் பார்த்தீங்கனாலும் தெரியும் அது எப்படி வரும் அப்படின்றது. அந்த அளவுக்கு நல்ல உருவத்தில் இந்த கிடாரி அமைஞ்சிருக்கு. பல்லே போடாத தலைச்சங்கிடாரியாக இருக்குங்க. இதோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. அதிகபட்சம் 15 நாட்களில் மாடு கண்ணு இறங்கிடும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கு 15+ கறவை கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான பொருளுங்க. எல்லாம் பொருள், பல்லே போடாத நல்ல வளமான பொருளாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. 10-12 வருஷத்துக்கு தாராளமாக மாட்டாக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் நம்ம வளர்க்குறத பொறுத்து தாங்க இருக்குது. நல்ல தீவனம் கொடுத்தா மாடு இன்னும் நல்ல கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல அருமையான ப்ரீடில் இருக்கக்கூடிய நல்ல சரியான சைஸில் இருக்கக்கூடிய கருப்பு சட்டையில் வளமான ஒரு கிடாரியாக இந்த கிடாரி வந்து அமைஞ்சிருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், மாடு நல்லா குட்டியான மாதிரி நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது பார்க்கறதுக்கு. கலர் பேட்ச் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க மாட்டுக்கு. சரியான கலர் பேட்சில் இருக்க ஒரு 15 நாளில் தாராளமாக கண்ணு இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பல்லே போடாத கிடாரின்றதை திரும்பவும் ஞாபகப்படுத்திக்கிறேன். இந்த கிடாரிக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். கறவைக்கு நல்லாயிருக்கும். அதே போல் மிஷின் கறவைக்கு ஒத்து போகும். குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். வீடியோவில் பார்த்தா இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தாங்க. ஸோ அந்த சுழி தப்புலாம் எதுவுமே கிடையாது அப்படின்றாங்க. ஒரு தலைச்சனுக்கே ஆவரேஜான நல்ல கறவை திறனில் 2 மாடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஹெச்எஃப் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஹெச்எஃப் மாடு இருக்குது. ஜெர்சி மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜெர்சி இருக்குது. இல்லை ஜோடியாகவே வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் ஜோடி மாடுகளாகவே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். விலை இன்னமும் கொஞ்சம் கூட்டி குறைச்சே தரேன் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொத மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 57,000னா, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 70,000 ரூபாய். அதாவது இந்த ஹெச்எஃப் கிடாரியோட விற்பனை விலை ரூபாய் 70,000 ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டு மாடுகளும் சுழி சுத்தம், ரெண்டு மாடுகளுமே மடிக்கூச்சம் இல்லை. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. நீங்கள் வந்து சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்து உங்களுக்கு தேவையான டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணியே மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் மாடு 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு, பல்லு சேரும் போதெல்லாம் வேறு லெவலில் பெரும் மாடாக பெரிய ஹெச்எஃப் மாடாகவே இந்த மாடு இருக்குன்றதில் எந்த டவுட்டும் கிடையாது. நன்றி.